அது ஒரு மிகப்பெரிய ஒரு கம்பெனி, ஒரு ஐடி கம்பெனி. அதில் வந்து பியூனாக ஒருவர் வேலை செய்கின்றார். அவர்களுக்கு அங்கே அந்த அலுவலகத்திலே இருக்கின்றவர்களுக்கு பல உதவிகளை அவர் செய்பவர். ஒரு நாள் அவருடைய மகளுக்கு திருமணம் ஏற்பாடு செய்யப்படுகிறது. அந்த திருமணத்திற்கு அவர் பல மனிதர்களை எல்லாம் அழைக்கின்றார். அப்போது அந்த பியூன் வேலை செய்கிற அவர் அவருடைய மகளுடைய கல்யாணத்திற்காக தன்னுடைய முதலாளியை எப்படியாவது கூப்பிட வேண்டும் என்ற ஒரு ஆசை அவருக்கு இருந்தது. ஆகவே அவர் அந்த முதலாளியை அணுகி தன்னுடைய மகளுக்கு திருமணம் வைத்திருப்பதாகவும் அதற்கான திருமண அழைப்பிதழை அவருக்கு கொடுக்கின்றார். அப்போது அந்த முதலாளி அவரை பார்த்து சொல்லுகின்றார், மன்னித்து விடுங்கள், என்னால் உங்களுடைய திருமணத்திற்கு வர இயலாது என்று சொல்லிவிடுகின்றார். அந்த மனிதருக்கோ மிகவும் கஷ்டமாக இருக்கிறது. ஏனென்றால் அவர் செய்கின்ற அந்த வேலை ஒரு பியூன் வேலை. அப்படி இருக்க முதலாளி எப்படி வருவார் என்று இருந்தாலும் ஒரு நம்பிக்கையோடு அவர் அழைக்கின்றார். ஆனால் அந்த முதலாளியோ அவ்வாறு சொன்ன பின்பு மன வருத்தத்தோடு அவர் சென்று விடுகின்றார். திருமணம் நாட்கள் நெருங்குகின்றது. திருமணம் நடைபெற்று கொண்டிருக்கின்ற போது திடீரென்று அவருடைய முதலாளி அந்த திருமணத்திலே கலந்து கொள்ளுகின்றார். அவ்வாறு அவர் கலந்து கொள்ளுகின்ற போது அதை பார்த்த அந்த மனிதருக்கோ மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. உடனே சென்று அவரை வரவேற்கின்றார். அவருக்கு முதன்மையான ஒரு இடத்தை கொடுத்து அங்கே அமர வைத்துவிட்டு அந்த திருமண நிகழ்வுகள் அங்கே நடந்து கொண்டிருக்கின்றன. இருந்தாலும் அவருக்கு பொறுக்க முடியவில்லை. அந்த பியூனாக இருந்தவர் அவரிடம் சென்று, ஐயா, நான் உங்களை அழைத்த போது நீங்கள் வரவில்லையே, வர முடியாது என்று சொல்லிவிட்டீர்கள், ஆனால் இப்போது வந்திருக்கிறீர்களே என்று கேட்டபோது அந்த முதலாளி அவரை பார்த்து சொல்வார், நான் முதலிலே வருவதாக சொல்லியிருந்தால் நீ இந்த ஒரு திருமணத்தை மிகவும் ஆடம்பரமாக பண்ணியிருப்பாய்.
ஏனென்றால் உன்னிடம் இருக்கின்ற அந்த காசை விட அதிகமாக நீ கடன் வாங்கி நீ அதை செய்கின்ற போது நீ மீண்டும் ஒரு ஏழையாக மாறிவிடுவாய். ஆகவேதான் நான் என்னால் வர முடியாது என்று உனக்கு சொல்லிவிட்டேன். அப்போதுதான் நீ உனக்கு ஏற்றவாறு அதை செய்கின்ற போது நீ கடன்படாமல் உன்னுடைய அந்த குடும்பத்தை நீ வழிநடத்த முடியும். நான் முதலிலே சொல்லியிருந்தால் என்னை வரவேற்பதற்காக தேவையில்லாத பணங்கள் நீ செலவு செய்து அதை வீணடித்திருப்பாய் என்று சொல்லுகின்றார். ஆம், இயேசுவில் அன்பார்ந்தவர்களே, இந்த ஒரு நிகழ்வு நாம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை சுட்டி காட்டுகிறது. ஆனால் இன்றைய நற்செய்தியோ நாம் எவ்வாறு இருக்கக்கூடாது என்பதை நமக்கு சுட்டி காட்டுகிறது. ஏனென்றால் இன்றைய நற்செய்தியிலே நாம் பார்க்கின்றோம், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீடர்களுக்கும் தன்னுடைய அன்பு மக்களுக்கும் கொடுக்கின்ற ஒரு செய்திதான் இது. ஏனென்றால் அவர் சொல்லுகின்றார், மறைநூல் அறிஞர்களையும் பரிசேயரும் மோசேயினுடைய அதிகாரத்தை கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அவர்கள் சொல்கின்றவற்றை நீங்கள் செய்யுங்கள், அவர்கள் சொல்வதை நீங்கள் செய்யுங்கள், ஆனால் அவர்கள் எவ்வாறு நடந்து கொள்கிறார்களோ அதுபோன்று நீங்கள் நடந்து கொள்ள வேண்டாம். அப்படின்னா என்ன? அவர்கள் மோசேயினுடைய அதிகாரத்தை கொண்டிருப்பதனால திருச்சட்டத்தை அவர்கள் அறிந்திருப்பார்கள், மறைநூல்களையும் அவர்கள் அறிந்திருக்கின்றார்கள். அந்த மறைநூலை பற்றி சொல்லும்போது நீங்கள் அதை கேட்டுக்கொள்ளுங்கள். சிம்பிளாக சொல்லணும்னா, சொல்றது யாருன்னு பார்க்காதீங்க, அவங்க என்ன சொல்கிறாங்க, நம்முடைய வாழ்க்கைக்கு அது நல்லதாக இருந்தால் நாம் எடுத்துக்கொள்ளணும். ஒரு சில நேரங்களில் சொல்லுவாங்க, குடிகாரன் நல்லா பேசுவான். ஒரு சில நேரங்களில் வந்து நல்ல நல்ல கருத்துக்களை எல்லாம் குடிச்சிட்டு சொல்லுவாங்க. அந்த கருத்தை எடுத்துக்கோ, ஆனால் அவனை போல நீ குடிக்காத, அவ்வளோதான். சிம்பிளாக சொல்லணும்னா இதுதான். அவன் என்ன கருத்து சொல்கிறானோ அதை கேட்டுக்கோ, ஆனால் அவனை போல நீயும் குடிச்சிட்டு இருக்காத. அதுதான் கடவுள் சொல்கிறார். அவர்கள் மோசேயினுடைய அதிகாரத்தை கொண்டிருக்கின்றாரோ அவர்கள் கொடுக்கின்ற அந்த சட்டத்தையும் இறை வார்த்தைகளையும் நீங்கள் கேட்டுக்கொள்ளுங்கள், ஆனால் அவர்களை போன்று நீங்கள் நடந்து கொள்ள வேண்டாம். ஏனென்றால் அவர்கள் எவ்வாறு இருக்கின்றார்கள், எல்லா இடத்திலையும் முதன்மையான இடம் வேண்டும், தான் என்ன நினைக்கிறேனோ அது நடந்தாக வேண்டும்.
எல்லோருமே அவர்களுக்கு வணக்கம் செலுத்த வேண்டும். அவர்கள் எங்கு சென்றாலும் அவர்களை வாழ்த்தி வரவேற்க வேண்டும். இப்படிப்பட்ட தேவையில்லாத அந்த உலக ஆன்மீகத்தை தேடி அவர்கள் ஓடுகின்றார்கள். அதை நீங்கள் கண்டுகொள்ள வேண்டாம். ஆனால் அதே வேளையில் அவர்கள் சொல்கின்ற அந்த இறை வார்த்தைகளுக்கு நீங்கள் செவி கொடுங்கள். அதைத்தான் அவர் சொல்றார். ஆகவே நாம் நம்முடைய வாழ்வில் எவ்வாறு இருக்கின்றோம், எவ்வாறு நாம் நடந்து கொள்ளுகின்றோம், எவ்வாறு நம்முடைய வாழ்க்கையை நாம் அமைத்துக் கொள்கிறோம் என்பதை சிந்தித்து பார்ப்போம். மற்றவர்கள் எவ்வாறு நல்ல வார்த்தைகளுக்கு கடைபிடிக்காமல் மற்ற மனிதர்கள் இவ்வாறு வாழுகின்றார்களே, அவரை போன்று வாழ நாம் முயற்சி செய்கின்றோமா? பல நேரங்களில் நாம் பார்ப்போம், நல்ல காரியங்களை சொன்னால் கேட்கறது கிடையாது. ஒரு மனிதன் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இவ்வளோ அவங்களுடைய லைஃப் ஸ்டைல் கொஞ்சம் ஹையாக இருந்தானா நமக்கும் உடனே ஒரு பணக்கார ஒரு வாழ்க்கையை தேடி ஓடன் பண்ணியிருப்போம். ஆனால் அதுக்கு எவ்வளோ உழைக்க வேண்டியது இருக்குது, அந்த உழைப்பை யார் பார்ப்பா? அதை நாம் பார்க்கறதில்ல. அதுதான் கடவுள் சுட்டி காட்டுகிறார். அவ்வாறு நீங்கள் இருக்க வேண்டாம். நீங்கள் எவ்வாறு இருக்க வேண்டும்? உங்களுள் பெரியவர் உங்களுக்கு தொண்டராக இருக்க வேண்டும். தம்மை தாமே உயர்த்துகிற எவரும் தாழ்த்த பெறுவார், தம்மை தாமே தாழ்த்துகிற எவரும் உயர்த்தப்படுவார். அதுதான் நாம ஒரு தாழ்ச்சியுள்ள ஒரு உள்ளத்தோடு நாம் பயணிக்கின்ற வேளையிலே கடவுள் நம்மளை உயர்த்துவார். மனிதர்கள் உயர்த்த வேண்டும், மற்றவர்கள் பாராட்ட வேண்டும் என்று நீங்கள் நினைக்காதீர்கள். மாறாக விண்ணுலகிலே இருக்கிற தந்தை உங்களை உயர்த்தும் விதமாக நீங்கள் உங்களையே தாழ்த்தி கொள்ளுங்கள். அவ்வாறு நாம் வாழுகின்ற போது கண்டிப்பாக இறைவன் நம்மை விண்ணுலக வாழ்விலே உயர்த்தி வைப்பார். நாம் அனைவரும் அவருடைய பிள்ளைகளாக இருப்போம். ஆமேன்.
இறைவா உன் தாளினை பணிந்து தந்தே.